அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே, இது பாருங்கள் எங்கள் ஊர் Lalpettai. லால்பேட்டையில் வந்து இந்த வெள்ளியாங்கல் தர்காலாம் மூழ்கியே போயிடுச்சு. அண்ட் எங்கள் தர்காலெல்லாம் நிறைய தண்ணி வந்து பாதி தூரத்துக்கு இருக்குது. பாலமும் நிரம்பி தண்ணி வழிஞ்சு ஓடிக்கிட்டு இருக்கு. அங்கே Lalpettai ஃபுல்லாகவே தண்ணியால் பிளாக் ஆகிடுச்சு. அல்லாஹ் அக்பர் பாலம் இது, பேக் சைடு மெயின் ரோடு இது. இங்கே பாருங்கள், அல்லாஹ் அக்பர் பாலம் பாலத்தை பார்த்தாலே அவ்வளோ பள்ளமாக இருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மூழ்கி பாலமே ஃபுல்லாக மூழ்கிடுச்சு. வண்டிலாம் போகிறதுக்கே சிரமமாக இருக்குது. எல்லாரும் துவா செய்யுங்க, இவங்களுக்காக ப்ரே பண்ணுங்க. இப்போதைக்கு நார்மலாகிட்டே இருக்குன்றாங்க. ஸோ எல்லாருமே வந்து நார்மலான வாழ்க்கைக்கு திரும்பணுன்ட்டு துவா செய்யுங்க. ஏன்னா வீராணம் ஏரி தான் அங்கே வந்து பெரிய டேமு. ஸோ அது ரொம்ப நிரம்பி வழிஞ்சதுனால தான் தண்ணி திறந்து விட்டதுனால ஊருக்குள்ளெல்லாம் தண்ணி வந்துருச்சு. இன்னும் வீராணம் ஏரி பக்கம்லாம் பள்ளம், அந்த ஊர்கள்லாம் என்ன ஆணுச்சுன்னே தெரியல. இவங்களுக்காக நிறைய துவா செய்யுங்க. முடிஞ்ச அளவுக்கு இதை ஷேர் பண்ணி எல்லாருமே துவா செய்ய சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.